அஸ்ஸலாமு அலைக்கும். மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய ரத்தான பிரிவுக்கு நாங்கள் பொறுப்பாளராக இருக்கிறோம். ரத்தம் பல விதத்துல தேவைப்படுது. வெவ்வேறு காயம்பட்டவங்க, கர்ப்பிணி தாய்மார்கள், இன்னும் கேன்சர் நோயாளிகள், பல விதங்கள் ரத்தம் தேவைப்படுது. ஆனா இன்னும் நம்ம சமுதாயத்துல அந்த ரத்தம் கொடுக்கக்கூடிய இந்த விழிப்புணர்வு மிக குறைவாகத்தான் இருக்குது. அதுக்காகத்தான் நம்ம MSK மூலமா ஒவ்வொரு வார ஜும்மாலையும் ஒரு பள்ளிவாசலை தேர்ந்தெடுத்து அங்க போய் ரத்த தான விழிப்புணர்வுக்கான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்றோம். ஹஜரத் பயான்லயே அதை பத்தி சொல்லிட்டு வெளியே நின்று ரத்தம் கொடுக்க ஆர்வமானவருடைய பேரு, போன் நம்பர், பிளட் குரூப்லாம் கலெக்ட் பண்ணி நம்மளுடைய ரத்த பந்தங்கள் வாட்ஸ்அப் குரூப்னு MSK WhatsApp group இருக்கு, அதுல ஆட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி தனியா ஒரு குறிப்பிட்ட நம்பரை வந்து ரத்த தானத்துக்கு ஒதுக்கி இருக்கோம். ரத்தம் தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு கால் செஞ்சோம்னா அதை வெரிஃபை பண்ணிட்டு இன்ஷால்லா அல்லாஹ்வோட உதவி கொண்டு நம்ம டோனர்கிட்ட இருந்து நம்ம ரத்தத்தை சேகரிக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறோம். அல்லாஹ் இதுக்கு எங்களுக்கு உதவி புரிவானாக.